ऐगिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते भगवति एशिति कण्ठकुटुम्बिनि भूरि कुटुम्बिनि भूरि कृते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் saidurgadevi. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காட்டு செல்லியம்மன் கோவிலில் இருக்காங்க. காட்டு செல்லியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் செங் செங்கரை கிராமத்தில் காட்டு செல்லியம்மன் இருக்காங்க. அவங்கள தாங்க தரிசனம் பண்ண வந்தோம் இன்னைக்கு. நாங்கள் இன்னைக்கு வந்து வீரகாளியம்மா தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பெரியபாளையம் வந்தோம். பெரியபாளையத்தம்மன் தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ காட்டு செல்லியம்மன் கோயிலில் வந்திருக்கோம். காட்டு செல்லியம்மனை தரிசனம் பண்ண. ஆனால் இங்கே காட்டு செல்லியம்மனை வந்து தரிசனம் நேரில் வந்தால் தாங்க பண்ண முடியும், அம்மாவை காட்ட முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த செங்கரை என்ற கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் வந்து இந்த கிராமத்துக்கு அவங்க தான் குலதெய்வம். ஆனால் யார் வீட்லேயுமே அம்மாவுடைய ஃபோட்டோ இருக்காதாங்க. நேரில் தான் வந்து அம்மாவை தரிசனம் பண்ணுமா. அதனால் இதான் கோவில், பார்த்துக்கங்க. இப்படிதான் இருக்கும் அம்மாவுடைய கோவில். அம்மாவுடைய கோவில் வந்து அந்த உள்ளே இருக்குது, பார்க்க முடியாது. இந்த கோவிலை சுற்றி பாருங்க. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் குலதெய்வத்துக்கு வந்து முதல் முறையாக அலகு போடும்போது இங்கே அம்மா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அம்மா இங்கே இருக்க குளத்துல வந்து நான் குளிச்சுட்டு அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிட்டு தாங்க நான் குலதெய்வத்துக்கு அலகு போட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். அங்கே கோவில் ரொம்ப கூட்டமாக இருக்கும். மற்ற நாள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஆனால் நான் வந்து நாள் கிழமையில வச்சு வந்து கும்பிட மாட்டேன். எனக்கு எப்போ அம்மாவை பார்க்கணுன்னு தோணுதோ உடனே நான் கிளம்பி வந்துடுவேங்க. இன்னைக்கு வந்து அம்மாவை பார்க்கணுன்னு தோணுச்சு, அதனால நான் வந்துட்டேங்க. நீங்களும் வாங்க, அம்மாவை வந்து பாருங்க, அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை பெறுங்க. அனைவருக்கும் மகிழ்ச்சி, நன்றி.
Yeah.